நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இது தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி 670வது பகுதியாக பார்க்க போகிறதும், போன தடவை இந்தியாவுக்கு போனபோது தரிசனம் பார்க்க கிடைச்ச ஒரு கோவிலை பற்றி தான். இந்த ஸ்தலம் எங்கே இருக்குன்னா, நினைத்தாலே முக்தி தர ஸ்தலமான திருவண்ணாமலையில் தான் இருக்குது. திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் உண்ணாமலையார் அம்பாள் இருக்கா. அதுக்கு அந்த அண்ணாமலையார் கோவில்லேருந்து நேராக வரும்போது, நேர் எழுத்த மாதிரி வரும்போது ஒரு குளம் இருந்தது. அங்கே இருந்த சக்கரதீஸ்வரர் கோவிலை பற்றியும் நான் முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்கேன். அந்த கோவில் கண்ணாமாமா கண்ணன்கிற குருக்கள் தான் சொல்லி இந்த ஸ்தலத்தை பற்றி தெரிஞ்சுட்டேன். இந்த இடம் வந்து அருணகிரிநாதர் சுவாமி கோவில் அப்படின்னு. இங்கே அம்பாள் வந்து ஞானாம்பிகையாக இருக்க அருள் புரிஞ்சுட்டுருக்கா. இந்த அண்ணாமலை திருவண்ணாமலையில் வந்துட்டு ஈசனோட அடியும் முடியும் பார்க்கணும்னு சொல்லிட்டு முடியை பார்க்கறதுக்காக வேண்டி பிரம்மாவும், பாத தரிசனம் அடியை பார்க்கறதுக்காக வேண்டி மகாவிஷ்ணுவும் கிளம்புறா. அப்போ சுவாமி வந்து வளர்ந்துட்டே போகிறார் ஈசன். யுகங்கள் கடந்து போயிடுறது. அதில் அன்னபட்சியில் ஈசனோட தலை சிரசை பார்க்க போன, முடியை பார்க்க போன பிரம்மா தான் பார்த்துட்டேன்னு சொல்லி அவ ஈசனோட தலையில் எழுந்து விழுந்த அந்த தாழம்பூவை பொய் சாட்சியாக வச்சு அவருக்கு சாபம் கிடைச்சதுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது. அப்படி பகவானோட பாதத்தை பார்க்கறதுக்காண்டி வராக அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணுவானவர் கீழே பாதாளத்தில் போனார். அவரோட பாத தரிசனம் பார்க்குறார். பார்க்க முடியலன்னு சொல்லி கேட்குறார். கேட்டதுக்கு அப்புறமா சுவாமியோட தரிசனம் கிடைக்கிறதுங்கிறது தெரிஞ்சிடும். இந்த திருவண்ணாமலை கோவிலில் இந்த பிரம்மா வந்து ஈசனுக்கு முடியை பார்க்கறதுக்காக வேண்டி போன கோவில் வந்து இந்த கிரி பிரதர்ஷனம் வரும்போது மலையோட மேற்கு பகுதியில் அடி அண்ணாமலை கோவில் அப்படின்ட்டுருக்கு. அந்த இடத்துலேருந்து தான் பிரம்மா வந்து ஈசனோட தலைமுடியை பார்க்கறதுக்காக வேண்டி புறப்பட்டு போனாராம். அதே மாதிரி இந்த கோவில் அருணகிரிநாதர் கோவிலேருந்து தான் மகாவிஷ்ணு பாத தரிசனம் பார்க்கறதுக்காக வேண்டி புறப்பட்டு போனார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இங்கே அண்ணாமலையார் கோவில்லேருந்து நேராக நடந்து வந்தோன்னா ஒரு 5 நிமிஷம் தூரத்தில் வலது பக்கம் திரும்பிட்டு ஒரு இடது பக்கம் சந்து ஒன்று திரும்பணும். இங்கே வந்து ஐயன் குளம் அப்படின்னு சொல்லி கேட்டல்னாக்க அந்த ஐயன் குளம்ங்கிறது பெரிய குளமாக இருக்குது. அந்த குளத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த கோவில் இருக்குது. இந்த ஐயன் குளம்ங்கிறது வந்து இன்னொரு பேர் இந்திர தீர்த்தம் அப்படின்னும் இருக்குது. இந்த பகுதியில் வந்து நிறையா அக்ரகாரமாக இருந்த ஐயர்மார்கள் வாழ்ந்த இடத்துல இருந்த குளத்தினால ஐயன் குளம்னு பேர் அப்படின்னும் சொல்லப்பட்டது. இங்கே இந்த இந்திர தீர்த்தம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த மலையை சுற்றி வரும்போது நமக்கு அஷ்ட திக்குலேயும் லிங்கங்கள் இருக்குது. வர்ணலிங்கம், இந்திரலிங்கம், அக்னிலிங்கம் அப்படின்ட்டு எல்லா லிங்கங்களும் இருக்குது. அந்த மாதிரி இந்த முதல் அஷ்டதிக் லிங்கத்தில் முதல் லிங்கமான இந்திரலிங்கத்துக்கு இந்த ஐயன் குளத்துலேருந்து, அதாவது ஐயர்மார்கள் நிறைஞ்சி இருந்த குளம் ஐயர் குளம்ங்கிறது இன்றைக்கி மறுவிடுத்து அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐயன் குளத்துலேருந்து நீர் எடுத்து தான் நித்தமும் இந்திரனுக்கு, இந்திரலிங்கத்துக்கு மலையை சுற்றி வரும்போது இருக்கக்கூடிய இந்திரலிங்கத்துக்கு அபிஷேகம் நடக்கிறது அப்படிங்கிறது தெரிய வந்தது. இந்த அருணகிரியார் கோவிலுக்கு வந்து வெளியிலேருந்து பார்த்தோம்னாக்கா பெருசாக கோபுரம்லாம் தெரியலை. ஆனால் ஒரு மண்டபம் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பக்கமும் நந்தி இருந்தது. அதுக்கு பின்னாடி தான் நமக்கு வந்து 3 நில கோபுரத்தை நம்மளால் பார்க்க முடியறது. இந்த கம்பி கதவு போட்டு வழியாக நம்ம இறங்கி படி இறங்கி கீழே போகணும். போனோம்னா நிறைய தூண்களோட, பழமையான தூண்களோட இந்த மண்டபமானது இருக்குது. இந்த மண்டபத்துக்கு அப்புறமா நம்ம போனோம்னாக்க, இறங்கி போனோம்னாக்க நம்ம வந்து பிள்ளையாரையும் முருகரையும் ரெண்டு பக்கத்துலேயும் பார்க்க முடியறது. அதுக்கப்புறமா ஈசனுக்கு ஏற்ற மாதிரி இங்கே ஒரு நந்தி பகவான் இருக்கார். இந்த கோவிலை வந்து ஹரிஹர கஷேத்திரம் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு என்ன காரணம்னாக்க, இந்த ஸ்தலத்தில் மகாவிஷ்ணு வந்து மகாலட்சுமியோட நமக்கு காட்சி தரார். அதோட ருக்மிணி சத்யபாமாவோட ஸ்ரீ வேணுகோபால சுவாமி சன்னதியும் இந்த கோவிலில் பின்னாடி பிரகாரத்தில் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இந்த கோவிலில் வந்து பார்த்தேன்னாக்க கர்ப்ப கிரகத்தை சுற்றி வர, ஈசனோட கர்ப்ப கிரகத்தை சுற்றி வர கோஷ்டத்தில் பிள்ளையார், லிங்கோத்பவர், மகாவிஷ்ணு, அதுக்கப்புறமா சண்டிகேஸ்வரர் எல்லாரும் இருக்கிறத பார்க்க முடியறது. அம்பாள் தனி சன்னதியில் ஞானாம்பிகையாக நமக்கு காட்சி தரா. இந்த ஸ்தலத்தோட ஸ்தல விருட்சமானது நாகப்பழம். இந்த கோவில் வந்து 15ஆம் நூற்றாண்டு காலத்தில் விஜயநகர ராஜாக்களாலேயும் நாயக்க மன்னர்களாலேயும் புனரமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரியறது. ஆனால் அதுக்கும் முன்னாடியே எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கோவில் தான் இந்த கோவில். கோவிலோட பழமை, உண்மையான பழமை நிலை தெரியல. இந்த கோவிலில் பிரகாரத்தை சுற்றி வரும்போது இன்னும் ஒரு வித்தியாசமான அமைப்பை பார்க்க முடிஞ்சது. அது என்னன்னா, நவகிரகங்கள் எல்லாருமே தங்களோட தேவிமார்களோடையும் வாகனத்தோடையும் நமக்கு காட்சி தந்துட்டுருக்கார். இந்த ஸ்தலத்துக்கு ஆதிசங்கரர் ஆதி காலத்தில் வந்தபோது தன்னோட கால் படக்கூடாது, அவ்வளோ புனிதமான கஷேத்திரம் சொல்லிட்டு வெளியிலேருந்தே தரிசனம் பார்த்துட்டு போனதாகவும் சொல்லப்படுறது. இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய இந்த அருணகிரிநாதர் ஈசனை வந்து மகாவிஷ்ணு தன்னோட கையாலேயே பிரதிஷ்டை செஞ்சு பூஜை பண்ணின ஸ்தலம் அப்படின்னும் கேள்விப்பட்டேன். இங்கே வந்து கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தீபம், கார்த்திகை தீபத்தன்னைக்கு அண்ணாமலையார் வந்து ஊர்வலம் வரும்போது இந்த கோவிலுக்கும் வந்துட்டு போகிறார். அதே மாதிரி அண்ணாமலையார் கோவிலோட தெப்போற்சவம் வந்து இந்த ஐயன் குளத்தில் தான் நடக்கிறது தெப்போற்சவங்கிறதும் கூடுதல் தகவலாக தெரிஞ்சுட்டேன். இங்கே வந்து பிரதோஷ பூஜையாக இருக்கட்டும், மாத சிவராத்திரியாக இருக்கட்டும், அப்புறம் கார்த்திகை மாத சோமவாரமாக இருக்கட்டும், கார்த்திகை தீபமாக இருக்கட்டும், நவராத்திரியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இங்கே ரொம்ப சிறப்பாக நடக்கிறது. அதை தவிர இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பைரவர் வந்து ஸ்வர்ண பைரவராக நமக்கு காட்சி தரார். அதனால் இவருக்கு அஷ்டமியில் சிறப்பாக பூஜைகள் நடைபெறுறது அப்படிங்கிறதும் இந்த ஸ்தலத்தை போய் பார்த்தபோது தெரிஞ்சிருந்தது. நிறைய ஜனங்கள் வர்றது கிடையாது. திருவண்ணாமலைக்கு போகிறவாளுக்கு நிறைய பேருக்கு இப்படி ஒரு கோவில் இருக்குங்கிறது கூட தெரியாதுங்கிறபடியாக இந்த இடம் வந்து அமைதியாக கூட்ட நெரிசல் இல்லாமல் சுவாமி ஹரிஹரனை ஹரியும் ஹரணியும் ஒரே இடத்துல நிம்மதியாக தரிசனம் பார்க்க முடிகிறது. யாருக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ இந்த ஹரிஹர கஷேத்திரத்துக்கு போய் ஞானாம்பிகா சமேத அருணகிரிநாதர், அதை தவிர ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமி, மகாவிஷ்ணு மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகத்தையும் பெறணும்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம்.